வணக்கம். இந்தியாவில் கடலுக்கடியில் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை கேபிள் அமைக்கும் திட்டத்தை Meta செயல்படுத்த உள்ளது. இது தொடர்பான ஒப்பந்தமும் போடப்பட்டுள்ளது. Meta என்பது மனித இணைப்பின் எதிர்காலத்தையும் அதை சாத்தியமாக்கும் தொழில்நுட்பத்தையும் உருவாக்கும் நிறுவனமாகும். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியாவை உலகளாவிய டிஜிட்டல் உள்கட்டமைப்புடன் இணைக்க Waterworth என்ற மெகா திட்டத்தை Meta நிறுவனம் செயல்படுத்த உள்ளது. கடலுக்கடியில் உலகின் மிக நீளமான கேபிள் அமைப்பான project Waterworth திட்டத்தை Meta அதன் மிகப்பெரிய சந்தைகளில் ஒன்றான இந்தியாவிற்கு கொண்டு வருகிறது. இந்த கடலுக்கடியில் கேபிள் திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் செயல்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலுக்கடியில் மொத்தம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு கேபிள்கள் அமைக்கப்பட உள்ளன. இந்த கேபிள்கள் ஐந்து கண்டங்களை இணைக்கும். அதாவது இந்தியா, அமெரிக்கா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா மற்றும் இன்னும் பிற பகுதிகளை இந்தியாவை அமெரிக்காவுடன் இணைக்கும் வகையில் ஐந்து கண்டங்களை உள்ளடக்கிய வகையில் இந்த கேபிள் அமைக்கப்படுகிறது. இது பூமியின் சுற்றளவை விட நீளமானது ஆகும். அண்மையில் பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றிருந்த நிலையில் பல்வேறு ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. அப்போது அமெரிக்கா இந்தியா கூட்டுத் தலைவர்களின் அறிக்கையின் ஒரு பகுதியாக இருக்கும் இந்த அறிவிப்பு இந்தியாவின் வளர்ந்து வரும் டிஜிட்டல் நிலப்பரப்பில் Meta வின் கவனத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இது தொடர்பாக Meta நிறுவனம் கூறுகையில், ஆழமற்ற கடலோர நீர் போன்ற அதிக ஆபத்துள்ள மண்டலங்களில் சேதத்திலிருந்து பாதுகாக்க மேம்பட்ட ரூட்டிங் நுட்பங்கள் மற்றும் புதுமையான கேபிள் புதைப்பு உத்திகள் Waterworth திட்டத்தில் கடைபிடிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. Meta இந்தியாவில் பெரிய அளவில் முதலீடு செய்கிறது. இந்தியா அதன் மிகப்பெரிய சந்தைகளில் ஒன்றாகும். உலகின் மிக நீளமான, அதிக திறன் மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட கடலுக்கடியில் கேபிள் திட்டத்தை இந்தியா, அமெரிக்கா மற்றும் பிற இடங்களை இணைக்க Meta கொண்டு வருகிறது. இந்த கேபிள் திட்டம் மூலம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, மீள்தன்மை கொண்ட உள்கட்டமைப்பு மற்றும் டிஜிட்டல் உள்ளடக்கத்திற்கான மேம்பாடு வளர்ச்சி அடையும் என்று Meta கூறியுள்ளது. இணைய இணைப்புக்கும் நாடுகளை இணைப்பதற்கும் உள்ளூர் தொலைத்தொடர்பு ஆபரேட்டர்கள் வாடிக்கையாளர்களுக்கு சேவைகளை வழங்குவதற்கும் கடலுக்கடியில் கேபிள் நெட்வொர்க் மிக முக்கியமானது. இந்த கேபிள்கள் நாடுகளை ஒன்றோடொன்று இணைக்கின்றன. நெட்வொர்க் உள்கட்டமைப்பு விரிவாக்கத்திற்கும் தரவு போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கும் Meta உள்ளிட்ட பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களிடமிருந்து அதிகரித்து வரும் கோரிக்கைகளுக்கு மத்தியில் இந்த முதலீடு முக்கியத்துவம் பெறுகிறது. முதல் கட்டமாக கடலுக்கடியில் ஏழாயிரம் மீட்டர் ஆழத்தில் இந்த கேபிள்கள் அமைக்கப்படும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. கடல்வாழ் உயிரினங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், கடலில் மாசு ஏற்படாத வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்படும் என கூறப்பட்டுள்ளது. பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்த திட்டம் அதன் பயன்பாடுகள் மற்றும் சேவைகளை ஆதரிக்கும் உலகளாவிய டிஜிட்டல் நெட்வொர்க்கை அதிகரிக்கும் என்று Meta கூறியது. இணைப்பை மேம்படுத்துவதை தாண்டி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதையும் ஆழமான பொருளாதார ஒத்துழைப்பை வளர்ப்பதையும் இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது.